ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இடையளுடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தெங்கையிலே தவனெரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா சுந்தர சிவயோகா ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆதி இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமணி முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று கார்த்திகை முதல் நாள் வழிபாடு கார்த்திகை விண்மீன் வழிபாடு ஆதியன பேரூராதீனத்திலும் பேரூராதினத்தில் காலையில் திருமஞ்சனம் பேரூழி வழிபாடு திருவிழா ஆகியவற்றோடு நடைபெறுகின்றது மாலையில் உதகை வேள்வி திருமஞ்சனம் பேருடை விழிபாடு திருவிழா ஆதி நடைபெறுகின்றன இவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் திருடே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம்